Comex 2024 sourcing மற்றும் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போ. தொழில்நுட்பத்தில் சமீபத்திய முன்னேற்றங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள அற்புதமான வாய்ப்புகளை கண்டறியலாம். சோமெக்ஸ் டிசம்பர் 27 முதல் 29 வரை சென்னை ட்ரேட் சென்டரில்.
இந்தியாவில் தொழில் தொடங்குவதை எளிதாக்க தேவையான சீர்திருத்தங்களை செய்ய வேண்டும் என்று பிரதமர் Modi தெரிவித்துள்ளார். மாநில அரசுகளின் தலைமைச் செயலாளர்கள் மற்றும் மத்திய அரசு உயர் அதிகாரிகளின் 3 நாள் மாநாட்டு நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், உலகளாவிய சூழ்நிலை மாறிவரும் நிலையில் அதை இந்தியாவிற்கு சாதகமாக பயன்படுத்தி சீர்திருத்தங்களை மேற்கொண்டு முதலீடுகளை மாநிலங்கள் ஈர்க்க வேண்டும். மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியாவில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைப்பதால் இந்தியாவில் முதலீடுகளை செய்ய உலகளவில் முதலீட்டாளர்கள் ஆர்வமாக உள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்தியாவின் பாதுகாப்பான சூழல், நிலையான சட்டங்கள் மற்றும் நடுத்தர வர்க்க மக்கள் அதிகமாக இருக்கும் காரணங்களால் இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சியை எட்ட வாய்ப்புள்ளது என்று தெரிவித்தார். மேலும் பொருளாதார நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக இரண்டாம் கட்ட மற்றும் மூன்றாம் கட்ட நகரங்கள் இருக்கும் என்றும் அவற்றின் வளர்ச்சிக்கான சரியான திட்டங்களை தயாரிக்க வேண்டும் என்றும் மாநிலங்களின் உயர் அதிகாரிகளிடம் பிரதமர் கூறினார்.